நீங்க நிறுவி இருக்கிற தியானலிங்கத்துக்கு வந்து உலகத்துல வேற எங்க இருக்கக்கூடிய லிங்கத்துக்கும் இருக்கக்கூடிய சக்தியை விட அதிகமான சக்தி இருக்கிறதா வந்து விளம்பரம் பண்றீங்க. எந்த அடிப்படையில் அப்படி வந்து நீங்க விளம்பரம் பண்றீங்க?
அது அதிகமான சக்தி எல்லாத்துக்கும் உயர்ந்ததுன்னு அப்படி சொல்லலை, தனிப்பட்டதுன்னு சொன்னோம், அவ்வளோதான். தனிப்பட்டது எதுக்குன்னா, இது சாமானியமாக லிங்கங்கள் உருவாக்குனா நூற்று பன்னெண்டு விதமான லிங்கங்கள் உருவாக்க முடியும். என்னத்துக்குன்னா நூற்று பன்னெண்டு சக்கரங்கள் நம்ம உட உடலில் இருக்குது. தனிப்பட்ட அதுக்காக ஒரு ஒரு லிங்கம் உருவாக்குறாங்க, இல்லை அதில் நாலு சேர்த்து உருவாக்குறாங்க, இல்லை பன்னெண்டு சேர்த்து உருவாக்குறாங்க. இப்படி இது என்னென்னா எல்லாமே சேர்த்து உருவாக்கப்பட்டிருக்கிற ஒரு லிங்கம். எல்லாத்துக்கும் உயர்ந்ததுன்னு நான் சொல்லலை, ஆனால் குறிப்பிட்ட நோக்கத்தில் இருக்குது. தியான நிலைக்கு உங்க கொண்டு போகுது. இது பூஜைக்காக பண்ணல, இது பிட்டிஷனுக்காக இல்லை. நீங்கள் போய் இங்கே தியானலிங்கமே எனக்கு அது கொடு இது கொடு அதுக்காக இல்லை. இது இது நீங்கள் அமைதியாக உட்காந்தீங்கன்னா எந்த அறிவு இல்லைனாலும் உங்களுக்கு தியானத்தை பற்றி ஒரு தியான நிலை கொண்டு போகுது. தியான நிலை கொண்டு போகிறதுன்னு என்ன அர்த்தம்னா, நீங்கள் உட்கார்ந்தீங்கன்னா உங்கள் உடல் இங்கே இருக்குது, உங்கள் மனம் கொஞ்சம் தள்ளி இருக்கிற மாதிரி இருக்குது, நானுன்றது கொஞ்சம் பிரிஞ்ச மாதிரி இருக்குது. எது இது என்னத்துக்கு இது முக்கியமானதுன்னா, இப்போ உங்களுக்கு ஏதோ ஒரு பாதிப்பு வந்தால் எங்கே வரும்? இல்லை இந்த உடலில் வரும், இல்லை இந்த மனத்தில் வரும். வேறு எதனால் பாதிப்பு தெரியுமா உங்களுக்கு? இல்லை. உடலுக்கு உங்களுக்கு மனத்துக்கு உங்களுக்கு ஒரு இடைவெளி வந்துச்சுன்னா உங்கள் வாழ்க்கையில் பாதிப்புன்றது கிடையாது. ஆரம்பத்தில் இங்கே கண்ணை மூடி உட்கார்ந்தப்போ மட்டும்தான் நடக்கலாம், கண் திறந்தோட திருப்பி சிக்கிக்கலாம். கொஞ்ச நாள் தொடர்ந்து தியானம் செஞ்சீங்கன்னா இங்கே நின்னாலும் உடல் இங்கே இருக்குது, மனம் அங்கே இருக்குது, நான்ன்றது கொஞ்சம் தள்ளி இருக்குது. இந்த மாதிரி மனிதனுக்கு எங்கே பாதிப்பு? பாதிப்பு என்ற பயமே இல்லைன்னா உங்களுக்கு அப்போதானே நீங்கள் ஒரு முழு படி எடுக்கிறீங்க வாழ்க்கையில். பாதிப்பு வரப்போகுதுன்னு ஒரு பயம் இருக்கிற வரைக்கும் நீங்கள் பாதி படி தானே எடுக்க எடுக்க போகிறீங்க வாழ்க்கையில். ஒரு மனிதனுடைய முழு தன்மை அவன் உணரணும்னா பாதிப்பு என்ற பயம் அவனுக்கு போயிடணும். எதே வந்தாலும் எனக்கு பாதிப்பு வராது என்ற ஒரு முழுமையான ஒரு உறுதி அவனுக்குள்ளே வந்தாதான் அவனோட முழு படி எடுத்து நடப்பான் வாழ்க்கையில். இதுக்காக தியான லிங்கம். இன்னொரு லிங்கத்துக்கு ஒப்பிட்டு பார்த்தா அதுக்கு மேலே இது உயர்ந்ததுன்னு நாம் எப்பவுமே சொல்லலை.